யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல மாணவர்களும் தேசிய கொடியை, இலங்கை நாட்டினுடைய தேசிய கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை ஏத்தி இருக்கிறாங்க. இந்த சந்துருவினுடைய மனைவிக்கு முன்னுக்கே தர தர தரண்டு ரெண்டு கையையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப என்ன பிரச்சனை நடந்தது, என்ன விஷயம் அப்படின்னு எந்த ஒரு செய்தியிலையுமே இதை போட இல்லை, அவரும் போட இல்லை, சந்துரு கூட போட இல்லை. உங்களோட கருத்து, உங்களுக்கு உண்மையாவே இலங்கை நாட்டுல நான் ஒரு முழு சுதந்திரம் அடைந்த ஒரு நாடாக உணர்ந்து சந்தோஷமா இந்த நாட்டுல வாழ்றேன்டாப்பா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு அநீதியுமே நடக்க இல்லை, எல்லாமே ஓகேயா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிற நீங்க வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. கருப்பு நாள் அப்படின்ட்டு கிளிநொச்சி மாவட்டம் இன்னும் சில இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள் போராட்டங்களை செய்யறாங்க. அதுக்கான காரணம் என்னண்டா வந்து, என்னடாப்பா இவ்வளவு பெரிய ஒரு யூடியூபர் ஒருத்தரையே இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அப்ப அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று அந்த மனுஷன் போய் போட்டிருக்கு. அதுக்கு மேனகாவும் ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நாங்க வந்து வீடியோ ஷூட் பண்ண போனாங்க, அது ஜனாதிபதி ஊடகத்துக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குதாம், அதுக்காக தான் பாத்தீங்கன்னா மிரட்டுற மாதிரிக்கு எங்களை வந்து இழுத்து கொண்டு போனாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியாக அவங்களை மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது சம்பந்தப்பட்ட வீடியோவை போடுவீரா என்ன மாதிரி இல்லாட்டிக்கு சில நேரத்துக்கு பிரச்சனைகள் வரும், அதை தவிர்த்துடுவீரான்னு எனக்கு தெரியல. பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்றது மோசமான ஒரு விஷயம் உண்டு. இப்ப நானே கதைக்கிறேன் தானே, இந்த பயங்கரவாத தடை சட்டம் எவ்வளவு மோசம்டா, இப்ப நான் கதைக்கிறேன்லோ நான் கூட கைது செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கு. ஒரு இனப்படுகொலையே செய்ய மாட்டாங்க. அறம் சார்ந்த அந்த போர் நடந்திருக்கு. இப்ப அமெரிக்கா நாட்டிலையும் நடந்திருக்குது, எல்லா நாட்டிலையுமே நடக்கிறது தான், இந்தியா நாட்டிலையும் நடந்திருக்குது தான். அந்த சின்ன பிள்ளைகள் எதிர்கால கனவு, ட்ரீம்ஸ் என்று சொல்லலாம். அப்ப அது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து போலீஸ் ஆகிறது, காவல்துறை ஆகிறது, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டாக்டர், வைத்தியர், இப்படி ராணுவம், அப்புறம் இன்ஜினியர், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசைகளை வந்து அவங்க வந்து அந்த ட்ரெஸ் பண்ணி அப்படியே இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடினாங்க. இன்றைக்கு இலங்கை நாட்டுல 77வது சுதந்திர தினம். ஜனாதிபதி உட்பட நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுமே, தமிழ் பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க. பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு, நல்ல விஷயம் தான், இது ஒரு தவறான விஷயம் ஒன்றும் இல்லை. ஆனா மறுபக்கம் பாத்தீங்கன்னா கருப்பு நாள் அப்படின்ட்டு கிளிநொச்சி மாவட்டம் இன்னும் சில இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய மக்கள் போராட்டங்களை செய்யறாங்க. அதுக்கான காரணம் என்னண்டா வந்து சில முக்கியமானதை நான் சொல்றேன். இந்த யுத்தம் நடந்தது, அதாவது எல்லா நாட்டிலையுமே உள்நாட்டு போர் அப்படின்றது நடக்கும். ஆனா அந்த போர்ல நம்மட நாட்டு மக்கள் தான் அப்படின்ற ஒரு அன்பு இருந்திருந்தா, அந்த ஒரு உண்மையான நேசம், அந்த கரம் இருந்திருந்தா ஒரு இனப்படுகொலையே செய்ய மாட்டாங்க. அறம் சார்ந்த அந்த போர் நடந்திருக்கு. இப்ப அமெரிக்கா நாட்டிலையும் நடந்திருக்குது, எல்லா நாட்டிலையுமே நடக்கிறது தான், இந்தியா நாட்டிலையும் நடந்திருக்குது தான். அப்ப நம்மட நாட்டிலையும் இந்த உள்நாட்டு போர் நடந்தது. அந்த உள்நாட்டு போர்ல இனப்படுகொலை அப்படின்ற ஒரு மிக மோசமான ஒரு விஷயம் மட்டும் நடைபெற்றது. அதுக்கு நீதி கேட்டு பாத்தீங்கன்னா வந்து சில விஷயத்த முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா காணாமல் ஆக்கப்பட்டவங்க நிறைய அம்மாமார், அப்பாமார், இப்படி எக்கச்சக்கமான உறவுகள், எங்களோட பிள்ளைகள் இருக்காங்களா இல்லையா, உயிரோடு இருக்காங்களா இல்லையா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஒன்று கொண்டு குமிச்சிட்டீங்கன்னா கொண்டு குமிச்சிட்டேன்னு சொல்லுங்க, இல்ல உயிரோட இருக்காங்கன்னா உயிரோட இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு பதில சொல்லுங்க. எதுவுமே சொல்ல இல்லைன்னா எப்படி?
அது அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இந்த அரசியல் கைதிகள் அப்படின்ற பேர்ல 30 வருஷத்துக்கும் அதிகமா அவங்களும் உயிரோட இருக்காங்களா இல்லையாண்டே தெரிய மாட்டேங்குது. இப்படி அவங்கள விடுவிக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்றது மோசமான ஒரு விஷயம் உண்டு. இப்ப நானே கதைக்கிறேன் தானே, இந்த பயங்கரவாத தடை சட்டம் எவ்வளவு மோசம்டா, இப்ப நான் கதைக்கிறேன்லோ நான் கூட கைது செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயம். ஏன் உண்மையாகவே மக்கள் எல்லாருமே சந்தோஷமா வாழணும்டா ஏன் அந்த பயங்கரவாத தடை சட்டம், அப்ப அதை எடுங்க. இப்படி சில விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து சொல்லி முன்னெடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல மாணவர்களும் தேசிய கொடியை, இலங்கை நாட்டினுடைய தேசிய கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை ஏத்தி இருக்கிறாங்க. அதுவும் இதே காரணத்துக்காக தான். அப்ப இதுல வந்து இனவாதத்தை தூண்டுறதுக்கோ அதுக்காக நான் கதைக்க இல்லை, அப்புறம் நீங்க எனக்கே கல்லெறிவீங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயத்த நடந்ததுன்னு நான் சொல்றேன். அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இந்த விகாரை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் கதைக்கும் போது நேற்று எங்கட சொந்தங்கள் எங்கட உறவுகளே எல்லாரையும் சொல்ல இல்லை, சில பேர் எனக்கு கல்லெறிகிறீங்க. அதை நீங்க வைத்தியர் அர்ச்சுனாவுக்காக நான் கதைச்சதுக்காக அவருக்கு எதிரானது போல கதைச்சதுக்காக எறிகிறீங்க, ஓகே. ஆனா நானும் வேற யாருமோ அந்த விகாரையை வந்து கதைச்சு இனவாதத்தை தூண்டுறதுக்கு வரையில்லை. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அது தொடங்கினது நாங்களா? இல்ல, எங்கட உறவுகள் தொடங்க இல்லை, எங்கட அரசியல்வாதிகளும் தொடங்க இல்லை. அது தொடங்கினது யாரு? அவங்கதான். அதே போல நான் அதுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன்னா, ஏதோ நாங்க தான் ஒரு இனவாதத்தை கதைக்கிறது போல நீங்க கல்லறிகிறீங்க. 2013ஆம் ஆண்டு தம்புள்ளையில பத்திரகாளி அம்மன் கோவில் அப்படின்னு ஒன்று இருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா 30 வருஷத்துக்கும் அதிகமான பழமை வாய்ந்த கோவில் ஒன்று. அப்ப அந்த கோவில் வந்து சட்டவிரோதமான இடத்துல சட்டவிரோதமா கட்டப்பட்டிருக்குண்டு 30 வருஷமா தெரிய இல்லை. அதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு பிற்பாடு இந்த பௌத்த பிக்குகள் புகார் அளிக்கப்பட்டு இரவோட இரவா அந்த கோவிலை வந்து இடிச்சு தரையும் மட்டமாக்குனாங்க. அப்ப அந்த அதுல உள்ள ஐயர்மார்லாம் என்ன சொல்லியிருக்காங்கடா, நீங்க இடிக்கிறன்னு முடிவு எடுத்துட்டீங்க, சரி ஓகே, இதை நாங்க எங்களால தடுக்க முடியாது, நீங்க நினைச்சதுதான் செய்ய போறீங்க, ஆனா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் மனுத்தியாலயம் தாங்க, அதை ஒரு கோவிலை இடிக்கிறதுண்டா சில சம்பிரதாயம் செய்ய இருக்குதுடாப்பா, அப்ப அதை செய்யறதுக்கு எங்களுக்கு சில மனுத்தியாலயங்கள் தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது கூட கொடுக்க இல்லை. ஒரு 2 மணித்தியாலயமோ ஒரு 5 மணித்தியாலயமோ சரி ஒரு நாள் கொடுத்தா என்ன குறைஞ்சா போறீங்க, அந்த அளவுக்கு இனவாதமாக செயற்பட்டு அதை இல்லாமாக்குனாங்க. அப்படி ஒரு மோசமான விஷயம் அல்ல, இனவாதமா உங்களுக்கு தெரிய இல்லை. ஒரு அநீதி நடந்தா மக்கள்ற காணியில ஒரு விகாரையை கட்டி இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு மாற்று பணத்தையோ மாற்று காணியை கொடுக்கறத விட அந்த சொந்த காணியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கதைச்சது எங்களை இனவாதம் என்று சொல்றீங்க. சரி ஓகே, அதை முடிப்போம், அந்த சாப்டரை முடிப்போம். அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இந்த இன்றைக்கு சுதந்திர தினம் என்ன, ஜனாதிபதி என்ன சொல்றேன்டா வந்து முழு சுதந்திரத்தையும் மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில விவசாய தொடக்கம் இராணுவம் வரை எல்லாருமே வந்து ஒற்றுமையாக ஒன்றிணைந்து நாட்டை கட்டி எழுப்பணும் என்று சொல்றேன். அப்ப என்ன, ஆக மொத்தத்துல முழுமையான சுதந்திரம் எல்லாருக்குமே கிடைக்க இல்லைன்னு ஜனாதிபதியே ஒத்துக்கொள்றேன். அப்ப இந்த சுதந்திர தின நிகழ்வு 77வது சுதந்திர தின நிகழ்வு கொழும்புல பாத்தீங்கன்னா இந்த YouTuber Chandru உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நியூஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் கதைப்பேர், அப்புறம் வந்து இந்த காமெடி பண்ணுவேர் அவங்களோட வைஃபோட பிள்ளைகளோட சேர்ந்து, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விளாக் நல்ல நல்ல இடங்களை எல்லாம் எடுத்து காட்டுவார், நல்ல மனுஷன் ஒருத்தர். அப்ப அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா அந்த சுதந்திர நிகழ்வை வந்து வீடியோ எடுக்க போயிருக்கார். அந்த நேரத்துல அங்க இருந்த அதிகாரிகள் இந்த சந்துருவினுடைய மனைவிக்கு முன்னுக்கே தர தர திரண்டு ரெண்டு கையையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப என்ன பிரச்சனை நடந்தது, என்ன விஷயம் அப்படின்னு எந்த ஒரு செய்தியிலையுமே இதை போட இல்லை, அவரும் போட இல்லை, சந்துரு கூட போட இல்லை. அப்ப இந்த விஷயம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் ஒருத்தர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கேன். அதை வந்து நேரடியா பார்த்துட்டு அவருக்கே ஷோக்கிங், என்னடாப்பா இவ்வளவு பெரிய ஒரு யூடியூபர் ஒருத்தரையே இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அப்ப அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று அந்த மனுஷன் போய் போட்டிருக்கேன். அதுக்கு மேனகாவும் ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் விட்டா தூக்கி ஜெயிலுக்கே போட்டுட்டாங்கண்டே போட்டுருவீங்க போல அப்படின்ட்டு. அப்ப அவங்களும் வந்து அதுல என்ன நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்கடா வந்து நாங்க வந்து வீடியோ ஷூட் பண்ண போனாங்க, அது ஜனாதிபதி ஊடகத்துக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குதாம், அதுக்காக தான் பாத்தீங்கன்னா மிரட்டுற மாதிரிக்கு எங்களை வந்து இழுத்து கொண்டு போனாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியாக அவங்களை மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது சம்பந்தப்பட்ட வீடியோவை போடுவீரா என்ன மாதிரிக்கு, இல்லாட்டிக்கு சில நேரத்துக்கு பிரச்சனைகள் வரும் தவிர்த்துருவீரான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரிக்கு செய்ய மாட்டேற ஒரு ஜெனிவனானால் சந்துரு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜெனிவனா கதைக்கும். அப்ப அது அவரோட பிரச்சனை. அப்ப நீங்க ஜோசிங்க, இப்ப இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க அவங்களோட அரசாங்கம். அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இனிமே இனவாதங்களை கதைக்க கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து முரண்படக்கூடாது, எல்லாருமே சேர்ந்து விட்டு கொடுத்து ஒரு எல்லாருமே சந்தோஷமா வாழ்ற ஒரு யோத்தை கட்டி எழுப்புறதுக்கு ஒற்றுமையாக செயற்படணும்னு சொல்றாங்க. அப்ப அவரினுடைய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற ஒரு அதிகாரி எப்படி செயற்படணும்? பொறுப்பு வாய்ந்து செயற்படணுமா செயற்படக்கூடாதா? அதுவும் சுதந்திர தினத்துல. இன்றைக்கு சுதந்திர தினத்துல ஒரு யூடியூபர் ஒருத்தருக்கு கிடைச்ச சுதந்திரம் தர தர திரண்டு வீடியோ எடுக்க போனவரை தர தர திரண்டு இழுத்து கொண்டு போனது. அது எப்படியான சுதந்திரம்? அப்ப அவங்க என்ன செஞ்சிருக்கலாம்? சகோதரரே, நீங்க வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கிறீங்க, இது உங்களுக்கு எடுக்க முடியாத அனுமதி இல்லை, அதனால நீங்க போங்க. ஏன் சொன்னா என்ன குறைஞ்சு போயிருவாங்களா? அதோ சொந்த மனைவிக்கு முன்னுக்கு கணவனை தர தர திரண்டு இழுத்து கொண்டு போய் வெளியே விடுறதுதான் ஒரு மரியாதையா, ஜனநாயகமா? இதுதான் சுதந்திரம். அது எப்படி இருக்கு? <laughs> அப்ப அதை பெருந்தன்மையா அவங்க எடுத்துக்கொள்ளலாம், ஆனா நாங்க எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னா நாளைக்கு எங்களுக்கும் இதே தான் நடக்கும். அதனால இது ஒரு தவறான விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம். அந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஊடகத்தை கழுத்தை நெரிக்கிற வேலையை நிப்பாட்டும். அது யூடியூபரா இருந்தாலும் சரி, பேஸ்புக்ல போடுற யாரோ ஒரு சின்ன பயலா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்தை செய்யறாங்க அப்படியா இருந்துச்சுன்னா ஊக்குவிங்க. இந்த நாட்டுல போதை, கசிப்பு, கஞ்சா, கடத்தல், எவ்வளவோ கொலைகள், கொள்ளை, மோசமான விஷயங்கள், அநீதி, அரசியல் பிரச்சனை எவ்வளவோ இருக்கு. இனத்துக்கிடையில வந்து முரண்பாடு இருக்கு. இதுகளை தீர்க்கிறதுக்கு வழியை பாருங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு வந்து அதை வந்து செய்யாதீங்க. அதுதான் சொல்ல முடியும். பாக்குற நீங்க இதை எப்படி எடுத்துக்கொள்றது அப்படின்னு நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்துல கிரீன்விச் அப்படின்ற ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது. அங்க ஒரு நான் இன்றைக்கு சமூக வலைத்தளத்துல தான் பார்த்தேன். பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்றைக்கு இந்த சுதந்திர தினத்தை பாத்தீங்கன்னா அவங்க சின்ன பிள்ளைகளை வச்சு இந்த இலங்கையை வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைதான மாதிரிக்கு ஒரு கிரவுண்ட்ல வந்து அதை அப்படியே உருவாக்கி இருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ள அவ்வளவு நல்லா இருக்குடாப்பா. சின்ன பிள்ளைகளை அப்படி செய்யறதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அந்த சின்ன பிள்ளைகள் எதிர்கால கனவு, ட்ரீம்ஸ் என்று சொல்லலாம். அப்ப அது பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து போலீஸ் ஆகிறது, காவல்துறை ஆகிறது, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டாக்டர், வைத்தியர், இப்படி ராணுவம், அப்புறம் இன்ஜினியர், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசைகளை வந்து அவங்க வந்து அந்த ட்ரெஸ் பண்ணி அப்படியே இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடினாங்க. அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய சில புகைப்படத்தையும் வீடியோக்கள் இருந்தா நான் அதுல காட்டுறேன் பாருங்க, நல்லா இருந்துச்சு. நீங்க இன்றைக்கு இலங்கை நாட்டுல வந்து 77வது சுதந்திர தினத்தை உண்மையாக ஒரு சுதந்திரம் அடைந்த ஒரு மனிதராக உணர்றீங்களா, உணர இல்லையா? இந்த சுதந்திர தினத்தை நீங்க உண்மையாக கொண்டாடுனீங்களா? உங்களோட கருத்து, உங்களுக்கு உண்மையாவே இலங்கை நாட்டுல நான் ஒரு முழு சுதந்திரம் அடைந்த ஒரு நாடாக உணர்ந்து சந்தோஷமா இந்த நாட்டுல வாழ்றேன்டாப்பா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு அநீதியுமே நடக்க இல்லை, எல்லாமே ஓகேயா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிற நீங்க வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இல்ல இது ஒரு மோசமா இருக்கு, அனுரகுமார திசாநாயக்க அவங்களோட அரசாங்கத்துல கூட எல்லாமே மோசமா தான் இருக்கு, ஒரு சுதந்திரமே இல்லை அப்படி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி மக்களே. இதுக்கு மேல கதைக்க விருப்பப்பட இல்லை. கொஞ்சம் நம்ம கூடுதலா கதைச்சா கூட வந்து, கூடுதலாண்டா அனாவசிய விஷயம் இல்லை, முக்கியமானதை கதைச்சா கூட நீங்க சொந்த பிள்ளையாக இருந்தா கூட, உங்களோட மகனாக நான் இருந்தா கூட எனக்கே நீங்க கல்லெறியறீங்க. அதுல நீதி, நியாயம், நியாயம், அதுல நல்லது கெட்டது அதை பிரிச்சு அதை தெளிஞ்சு கருத்துக்களை பதிவிடுறது இல்லை, உடனே கல்லால் எறிகிறேதான் இப்படி இருக்கு. சரி, நன்றி மக்களே, நன்றி.